விநாயகருடைய சிலையை பார்த்து மெய்மறந்து துதிப்பாடி நின்ன அகத்தியர், வாதாபி கணபதியே, நீ தானே இந்த பாறையிலிருந்து வெளிவந்தாயே, இந்த மாதிரி உருவச்சிலையை யாராலுமே வடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் வடிச்சாரு. அப்ப சிலையிலிருந்து, அகத்தியரே, இதை நான் எனக்காக சிருஷ்டித்துக் கொள்ளவில்லை. நீர் திருப்திப்பட வேண்டும் என்பதற்காக உமது விருப்பத்தை நிறைவேற்றினேன். எனவே இந்த மாபெரும் சிலை கொஞ்ச காலத்திற்கே இருக்கும், பின்னர் மறைந்துவிடும். துவாபர யுகத்தில் தருமர் அஸ்வமேத யாகம் செய்யும் போது மற்றொரு சிலை தோன்றும் அப்படின்னு விநாயகருடைய குரல் ஒலிச்சுது. இப்படி தௌமியர் அர்ஜுனன் கிட்ட சொல்லி, அந்த சிலையத்தான் நாம இப்ப பார்க்கறோம் அப்படின்னு சொன்னாரு. அர்ஜுனனும் அந்த சிலைய பயபக்தியோடு வணங்குனான். அவன் தௌமியர்கிட்ட, ஆசாரியரே, இவ்வளவு அழகான சிலைகளை பெற்று ரொம்பவுமே உயர்ந்து விளங்கிய வாதாபி நகரம் இப்ப ஏன் இந்த மாதிரியான நிலைமையை அடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டா. அதுக்கு தௌமியர் என்ன சொன்னார்னா, அர்ஜுனா, அகத்தியர் லோபமுத்திரை சொன்னபடி தம்முடைய செல்வத்தை எல்லாம் தானம் செஞ்சாரு. எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா கானக வாழ்க்கையை மேற்கொள்ள அவரு லோபமுத்திரையோடு தம்முடைய ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்தார். வாதாபி நகர மக்களோ விநாயகரையே தம்முடைய மன்னர் போல கருதி ஆட்சி நடத்தி சுகமா வாழ்ந்தாங்க. நாட்கள் கழிஞ்சுது. வாதாபி நகரத்தை பத்தியும் அதோட ஆட்சி முறையை பத்தியும் எங்கும் யாவரும் புகழத் தொடங்குனாங்க. அதோட புகழ் பல நாடுகளிலும் பரவிச்சு. எங்க அகத்தியர் தன்னை கொன்னுடுவாரோ அப்படின்னு பயந்து ஓடிய இல்வலன் விந்தியமலை காடுகள்ல திரிஞ்சான். அப்ப வாதாபியோட புகழை கேட்டு வாதாபி நகருக்கு போகலான்னு தீர்மானிச்சுக்கிட்டான். அகத்தியர் அந்த நகரத்துல இல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் மக்களுடைய பணியிலேயே தன்னை அர்ப்பணித்து கொண்ட மகான் போல உருமாறி வாதாபி நகருக்கு போய் மக்களோடு சேர்ந்து வாழ ஆரம்பிச்சான். வாதாபி மக்கள் என்னதான் முதல்ல நல்ல எண்ணத்தோடு சம உரிமை பெற்று வாழ்ந்தார்கள்னாலோ நாளாவட்டத்துல அவங்கள சுயநலம் பற்றி கொண்டுச்சு. இதனால போட்டியும் பொறாமையும் ஏற்பட்டு சண்டை சச்சரவு பூசல்கள்னு ஏற்பட தொடங்குச்சு. அறிவு படைத்தவங்க அறிவற்றவர்களை ஏமாற்றி பிழைக்க தொடங்குனாங்க. இப்படிப்பட்ட நிலைமை இல்வலனுக்கு ரொம்பவுமே அனுகூலமாச்சு. அவன் ஒரு தலைவனாகிட்டான். தன்னுடைய மந்திர தந்திர இந்திரஜால வித்தைகளால பலருடைய மனதை கவர்ந்துட்டான். அந்த நகரத்துக்கு நடுவுல அகத்தியர் நிறுவிய விநாயக விக்கிரகம் இருக்கிற வரைக்கும் மக்கள் அகத்தியரையும் அவருடைய நட்போதனைகளையும் மறக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால தன்னுடைய வித்தைகளை காட்டியவாறே அவன் மக்களிடையே மதுவ அருந்துற பழக்கத்தையும் ஏற்படும்படி செஞ்சான்.
அகத்தியர் வகுத்த ஆட்சி முறை மெதுவா ஆட்டம் காண தொடங்குச்சு. அகத்தியர் சொன்னதெல்லாம் சரியல்ல அப்படின்னு இல்வலன் சொல்லி மக்கள் ஒருவரை ஒருவர் எப்படி ஏமாற்றி வாழலா அப்படின்னு சொல்ல தொடங்குனான். யோகி போல வாழ்வது வாழ்க்கைக்கு ஏற்றது அல்லன்னு, சகல போகங்களையும் அனுபவிப்பதே வாழ்க்கைன்னு அவன் சொல்லி மக்களுடைய மனசை மயக்க தொடங்குனான். அவனுடைய சீடர்களாக பல ராட்சசர்களும் மனிதர்களை போல உருமாறி அவன் சொன்னதை நகரத்தின் பல பகுதிகளிலும் சொல்லி வந்தாங்க. இப்ப இல்வலன் மாபெரும் தலைவனாகிட்டான். மக்கள் அவனை பார்த்து பயந்து அவன் சொன்னபடி நடக்க வேண்டியதா போயிடுச்சு. நகரத்துக்கு நடுவில் இருக்கிற மாபெரும் விநாயக விக்கிரகத்தை இடிச்சு தள்ளி தரைமட்டமாக்கிடணும் அப்படின்னு இல்வலன் துடிச்சான். அதுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சான். அந்த சிலைய அடியோடு பெயர்த்து தள்ள முயன்றப்ப ஒரு அற்புதம் நிகழ்ந்துச்சு. திடீர்னு நெருப்புக்கட்டிகள் அதை சுத்தி நின்னவங்க மேல விழுந்த வண்ணம் இருந்துச்சு. அந்த தீ பிழம்புல அந்த முயற்சியில ஈடுபட்ட அத்தனை பேரும் அழிஞ்சாங்க. இல்வலனுக்கோ உடல்ல பல இடங்கள்ல தீப்புண்கள் ஏற்பட்டுச்சு. ஒரு காலையும் கையையும் இழந்து அவன் கீழே விழுந்து துடி துடிச்சப்ப சிலையிலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. அடே இல்வலா, இப்படியே கையையும் காலையும் இழந்தவனா உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படு போ, இதுதான் உனக்கு ஏற்ற தண்டனை அப்படின்னு அந்த குரல் சொல்லுச்சு. அது விநாயகருடைய சாபந்தான். ஆனா வாதாபி நகரம் களை இழந்து போச்சு. அங்க ஒரு சில மக்களே நகரை விட்டு இன்னமும் போகாம இருந்தாங்க. இப்படியா இந்த நகரம் பாழடைஞ்சுது. இப்படியா தௌமியர் சொன்னதை கேட்ட அர்ஜுனனுடைய ஆச்சரியத்துக்கு எல்லையே இல்லை. அவன் அங்க சுத்திலும் பார்த்தா விநாயக விக்கிரகம் தென்படல. தௌமியரப்ப, அர்ஜுனா, ஏன் இப்படி திகைச்சு போய் நிக்கிற? இந்த மாபெரும் சிலை மாயமா மறைஞ்சு போனதாங்கிறது தானே கேட்ட அப்படின்னு சொன்னாரு. அப்ப ஒரு முட்புதரிலிருந்து ஒரு கிழவன் வெளியே வந்தான். அவனுக்கு ஒரு கையும் ஒரு காலும் இருக்கல. நடக்க முடியாததால உடலால தரையில ஊர்ந்தவாறே அவன் அந்த மாபெரும் சிலை இருந்த இடத்துக்கு வந்தான். அவன் அவங்கள வணங்கினப்ப அவனுடைய உடல் கிடுகிடுன்னு ஆட்டம் கண்டுச்சு. மறு வினாடி அப்படியே விழுந்து இறந்து போனான். இந்த காட்சியை பார்த்த அர்ஜுனன் தௌமியர்கிட்ட, குருதேவரே, இவன் தானே இல்வலன் அப்படின்னு கேட்டான். தௌமியரும், ஆமா அர்ஜுனா, துஷ்டர்களுக்கும் போக்கிரிகளுக்கும் இந்த மாதிரி தான் முடிவு ஏற்படும்னு சொன்னாரு. அர்ஜுனனும் உடனே சிலரை அனுப்பி தருமரை வாதாபி நகருக்கு வரும்படி தகவல் அனுப்புனான். தருமரும் பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோரோடு விரைவிலேயே வாதாபி நகருக்கு வந்து சேர்ந்தாரு.
அன்னைக்கு ராத்திரி அவரு விநாயகர் சிலை திடீர்னு மறைந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு, என்னுடைய தம்பி தங்களுடைய மாபெரும் விக்கிரகத்தை தரிசிக்கிற பாக்கியத்தை பெற்றான், எனக்கு அது கிடையாதா? இப்படிப்பட்ட மாபெரும் விக்கிரகத்தை இனி யாரால அமைக்க முடியும்? இருந்தாலும் தங்களுடைய சிலை ஒன்றை பிரதிஷ்டை செய்யற பாக்கியத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு விநாயகரை வேண்டியவாறே தியானத்துல அமர்ந்துட்டாரு. அப்ப அவரோட காதுல, தருமா, தேவசிற்பியான விஸ்வகர்மாவும் மயனும் சேர்ந்து விக்கிரகத்தை உருவாக்க போறாங்க. அந்த விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதும் உன்னுடைய அஸ்வமேத யாக குதிரை இங்கிருந்து போகும். உன்னுடைய அஸ்வமேத யாகமும் வெற்றிகரமா முடியும். வாதாபி நகரை நீ மீண்டும் நன்கு அமைத்து விடு. உனது சந்திர வம்சத்து மன்னர்கள் இதை நீண்ட காலத்திற்கு ஆண்டு வருவார்கள் அப்படிங்கிற குரல் ஒலிச்சுது. தருமர் கண் திறந்து பார்த்தாரு. ஒரு கணம் அவருக்கு முன்னாடி விநாயகருடைய மாபெரும் விக்கிரகம் தோன்றி அதுக்கப்புறமா சட்டுன்னு மறைஞ்சுது. அடுத்த நாள் காலையில ரெண்டு பேரு அந்த வழியில இருக்கிற ஒரு வெள்ளை நிற கல்லை பார்த்து ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. அவங்க யாருங்கிறத யூகிச்சு தருமர் அவங்கள வணங்கி தக்க மரியாதைகளையும் செஞ்சாரு. அந்த கல்லை பெயர்த்தெடுக்கிறப்ப அதுக்கு அடியிலிருந்து பெரிய புதையல் கிடைச்சிது. ஆமா, அதை இல்வலன் தான் புதைச்சி வச்சிருந்தா. அந்த பணத்தை வாதாபி நகர புனர் நிர்மாணத்திற்காக தருமர் செலவு செஞ்சாரு. ரெண்டு சிற்பிகளும் அழகான விநாயக விக்கிரகத்தை செஞ்சு முடிச்சாங்க. அதுக்கப்புறமா முன்பு மாபெரும் விக்கிரகம் இருந்து மறைஞ்சு போன இடத்துல ஒரு பெரிய கோயிலை கட்டுனாங்க. அதுல ஒரு பெரிய மண்டபமும் தயாராச்சு. விஸ்வகர்மாவும் மயனும் சேர்ந்து அமைச்ச விக்கிரகத்தின் மூலமா சிற்பக்கலையில ஒரு புதிய பாணி ஆரம்பமாச்சு. தம்முடைய வேலை முடிஞ்சதும் அந்த ரெண்டு சிற்பிகளும் தாம் எப்படி வந்தாங்களோ அப்படியே மாயமா மறைஞ்சும் போனாங்க. அந்த ஆலயத்துல தருமர் அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை செஞ்சாரு. அதுக்கப்புறமா தான் அங்க வந்து நின்ன அஸ்வமேத யாக குதிரை அங்கிருந்து வேகமா ஓடத் தொடங்குச்சு. பீமனும் அர்ஜுனனும் அதுக்கு பின்னாடியே போனாங்க. அர்ஜுனன் அஸ்வமேத குதிரையோடு பல நாடுகளுக்கும் போய் வெற்றி கொடி நாட்டிட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு திரும்பி போனான். அதுக்கப்புறமா தருமர் அஸ்வமேத யாகத்தையும் ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிச்சாரு.